வணக்கம் சார், எங்க இருந்து சார் வரீங்க?
நிலக்கோட்டை.
நிலக்கோட்டையில். நிலக்கோட்டையில இருந்து இங்க வரீங்களா?
ம்.
ஸோ ஓகே, எந்த அளவுக்கு இந்த வைகை டேம் என்ஜாய் பண்றீங்க நீங்க?
நல்லா இருக்கு.
டென்த்து படிக்கிறீங்களா? எக்ஸாம்லாம் நல்லபடியாக எழுதுனீங்களா?
ம் நல்லா எழுதுனேன்.
எத்தனை மார்க் வரும்னு நீங்க எதிர்பார்க்குறீங்க?
முந்நூறுக்கு மேலே.
முந்நூறுக்கு மேல. அந்த அளவுக்கு நீங்க எஃபெக்ட் போட்டிருக்கீங்களா? ஸோ ஓகே, இது முடிச்சுட்டு லெவல்த்து டுவெல்த்துக்கு அப்புறம் என்ன பண்றதா ஒரு பிளான் வச்சிருக்கீங்க?
ம்.
ஒண்ணுமே இல்லை, ஒண்ணுமே இல்லாம படிக்கிறீங்களா?
அடுத்து மார்க் வந்த பின்னாடி பார்க்கலாம்.
மார்க் வந்ததுக்கு அப்புறம் பிளான் பண்ணணும். ஆஹ் காதல் கல்யாணமா? ஆமாங்களா? அதுக்கு ரெண்டு பேரும் ரொம்ப வெக்கப்படுறீங்களே.
ம். ஒரே இதுதான், மீட் பண்ணல, பார்த்து பிடிச்சி பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
பிடிச்சு பார்த்தது. ஓகே, முதல் முதல் காதலை தெரியப்படுத்தியது யாரு? சாரா இல்ல மேடமா?
நான் ம்.
இவங்க தானா? ஓகே, எந்த மாதிரி வந்து ப்ரப்போஸ் பண்ணாங்க? உங்களுக்கு என்ன எக்ஸ்பெக்ட் என்ன எக்ஸ்பெக்ட்ல நீங்க இருந்தீங்க?
சிம்பிளாக தான்.
எக்ஸ்பெக்ட்ல எதுவும் இல்லை, சும்மா சிம்பிளாக.
சொன்ன உடனே ஏத்துக்கிட்டீங்களா? எத்தனை வருஷம் ஆகுது உங்களுடைய காதல் பயணம் தொடங்கி?
Six.
Six years. Okay, சார்கிட்ட உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது மேடம்?
அவரையே பிடிக்கும்.
அவரையே பிடிக்கும். இந்த பதில நான் எதிர்பார்க்கல. மேடத்துக்கிட்ட உங்களுக்கு பிடிச்சது என்ன சார்?
கோபம்.
கோபம். ஆக்சுவலி எல்லாருமே மோஸ்ட்லி வந்து கோவம் தான் பிடிக்காதுன்னு சொல்லுவாங்க. ஆனா நீங்க கோவம் தான் மேடத்திட்ட ரொம்ப பிடிக்குதுன்னு சொல்லியிருக்கீங்க. ஓகே சார், ஓ எனக்காக ஒரு ரெண்டு லைன் மேடத்தை பார்த்து ஒரு பாடல் பாடுங்க சார்.
பொண்டாட்டியா நீ கிடைச்சி கொண்டாட்டம் தான் எனக்கு, என்ன நீயும் கட்டிக்கிற சம்மதமா உனக்கு.
அதான் பொண்டாட்டியை கிடைச்சிட்டாங்களே, கொண்டாட கொண்டாடலாமே.